Truncal chorea, limb chorea, அப்புறம் ஃபேஷியல் chorea. இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளமாக இருக்கும்போது அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் ஜெனட்டிக் தெரப்பியும் இப்போ டெவலப்மெண்ட்டில் இருக்குது. ஒரு சிலரால் தன்னோட கையையும் காலையும் அவங்க நினைக்கிற இடத்துல வச்சுட்டு இருக்க முடியாது. எல்லாராலையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நியூராலஜிஸ்ட்டு தான் மேக்ஸிமம் கண்டுபிடிப்பாங்க. இன்வாலன்ட்ரி மூமெண்ட்டு கை கால்களில் இருந்துச்சுன்னா அதுக்கு பிரச்சனை வந்து. அனைவருக்கும் வணக்கம். என்ன காலும் கையும் ஒரு இடத்துல வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியலையா அப்படின்னு ஒரு சிலரை கேட்போம். ஆனால் ஒரு சிலரால் தன்னோட கையையும் காலையும் அவங்க நினைக்கிற இடத்துல வச்சுட்டு இருக்க முடியாது. இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கும். ஒரு சில பேர் இப்படிம்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இப்போ ஷால் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷாலை அட்ஜஸ்ட் பண்ணுறது, ட்ரெஸ்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி மூமெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. நடக்கிறாங்கன்னா அவங்க காலை ஒரு இடத்துல எடுத்து வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல கால் போய் பதியாது, வேறு இடத்துல போகும். அப்படியே ஒரு டான்ஸிங் மூமெண்ட் மாதிரி போயிட்டே இருப்பாங்க. டான்ஸ் அப்படின்றதுக்கு லிட்ரல் வேர்டு க்ரீக்கில் வந்து chorea அப்படின்ற பேர். இந்த வியாதிக்கு பேருமே chorea தான். இந்த chorea வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மூமெண்ட் டிஸார்டர். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்க்கின்சன் அப்படின்ற நடுக்குவாத நோய் பற்றி பேசியிருக்கேன். அது எப்படி டைரக்ட் பாத்வே இன்டைரக்ட் பாத்வேல ஒரு problem வர்றனால வருதோ அதே மாதிரி இந்த கொரியாவும் அதே பாத்வேல எக்ஸஸாக வந்து வர்றனால வர்றது தான் இந்த பிரச்சனை. ஸோ இந்த கொரியாவை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை வந்து எல்லாராலையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நியூராலஜிஸ்ட்டு தான் மேக்ஸிமம் கண்டுபிடிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த வியாதி இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. வந்து உட்காந்துருப்பாங்க. ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க ஹஸ்பண்டை தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பட் அந்த லேடிக்கு chorea இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பிறந்ததுலேருந்தே இருக்கான். ஆனால் அவங்களுக்கு அது வியாதினே தெரியல. இப்படி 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 பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது, காலை இப்படி பண்ணுறது, கால் மேலே கால் தூக்கி போடுறது, காலை தூக்கி கீழே வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கை கால் மட்டும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கை ரெண்டு காலுமே இருக்கும். ஈவன் வந்து நம்ம செஸ்ட் பகுதியிலையுமே இருக்கும். இந்த இப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது இப்படி ஏதாவது ஒரு மூமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. So truncal chorea, limb chorea, அப்புறம் ஃபேஷியல் chorea. ஃபேஷியல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இப்படி பண்ணுறது, இந்த இப்படி இப்படி பண்ணுவாங்க. அப்புறம் வாய் அசைக்கிறது, இப்படி பண்ணுறது, ஏதாவது ஒரு மூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபேஷியல், நெக்கு, கை, கால், ட்ரங்க்கு, அப்டமன், இப்படி எல்லா இடத்துலையுமே ஒரு அப்நார்மல் மூமெண்ட்டை நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாமல் ஒரு இன்வாலன்ட்ரி மூமெண்ட். அதாவது வாலண்டரி அப்படின்றது இப்போ நான் என் கையை அசைக்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வாலண்டரி. இன்வாலண்ட்ரினா என்னோட கண்ட்ரோல்லே இல்லாமல் என் கை ஆடிச்சுன்னா அது இன்வாலண்ட்ரி. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்வாலண்ட்ரி மூமெண்ட்டு கை கால்களில் இருந்துச்சுன்னா அதுக்கு பிரச்சனை வந்து பிரெயினில் இருக்குது, டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் பாத்வேல இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி problem இருக்குது அப்படின்னா என்னென்ன காரணங்கள்னால வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற கண்டிஷன் வந்து ருமேட்டிக் chorea. இது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப காமன். பதினஞ்சு வயசில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு இது ரொம்ப காமனாக நான் பார்த்துருக்கேன். ருமேட்டிக் அப்படின்றது வந்து ஒரு காய்ச்சல், சரவாங்கி காய்ச்சல்னு சொல்லுவோம். அது வந்து அந்த டான்சில் அந்த மாதிரி நேரங்களில் த்ரோட் பெயினோட வரும். ஆனால் இதோட லேட் மேனிஃபெஸ்டேஷனாக இந்த கொரியா வரும். சில பேர்த்துக்கு ஹார்ட் ருமேட்டிக் heart டிசீஸ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மைட்ரல் வேல்வ், அயோட்டிக் வேல்வ் இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். அந்த அதை வந்து ருமேட்டிக் கார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ருமேட்டிக் கொரியா. ருமேட்டிக் கார்டைட்டிஸ் வந்த பேஷண்ட்டுக்கு லேட் மேனிஃபெஸ்டேஷனாக கொரியா வரலாம். இன்ஃபேக்ட் இன்னும் நிறைய பேர்த்துக்கு கொரியா வந்துட்டு கூட கார்டைட்டிஸ் டெவலப் ஆகுது. ஸோ இந்த கண்டிஷன் வந்து one of the treatable condition. கொஞ்ச நாள்லேயே இதை சரி பண்ணிடலாம். அதுக்கு பெனிசிலின் அப்படின்ற டேப்லெட் கொடுத்தாலே சரியாயிடுது. இந்த கொரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு சில டேப்லெட்ஸ் இருக்குது. அது நியூராலஜியில் நாங்கள் கொடுப்போம். இது வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் காசு. இது வந்து யங் அடலசன் ஃபீமேலுக்கு வர்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா சில மருந்துகள்னாலையும் வரலாம், காய்ச்சல்னாலையும் வரலாம், மூளை காய்ச்சல்லையும் வரலாம். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக், ஒரு சைடு வந்து அந்த பேசல் கேங்லியா அப்படின்ற ஸ்ட்ரக்சரில் வந்து கார்டேட் நியூக்ளியஸ் அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து இந்த கொரியா வர்றதுக்கான சப்ஸ்ட்ரேட்டுன்னு சொல்லுவோம். அங்கே ஏதாவது இன்ஃபாக்டோ இல்லை ப்ளீடோ வந்து இருக்கும்போது இந்த கொரியா ஒரு சைடு வரும். இப்போ லெஃப்ட் சைடு பிரெயினில் பாதிப்பு இருந்துச்சுன்னா ரைட் சைடு வரலாம், ரைட் சைடு பிரெயினில் பாதிப்பு இருந்தால் லெஃப்ட் சைடு வரலாம். ஸோ இந்த மாதிரியும் ஸ்ட்ரோக்னாலையும் வரலாம், இன்ஃபெக்ஷன்னாலையும் வரலாம், டிமைலினேஷன்னாலையும் வரலாம். ஜெனட்டிக் கண்டிஷன் huntingtons chorea அப்படின்னு சொல்லுவோம். ஜெனட்டிக் கண்டிஷன்லையும் இந்த கொரியா வரலாம். ஸோ அதுக்கு ஜெனட்டிக் ஸ்டடி தனியாகவே இருக்குது. ஸோ எந்த கண்டிஷன்னால இந்த கொரியா வந்தாலும் கொரியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு சில டேப்லெட்ஸ் இருக்குது. ஸோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு எம்ஆர்ஐ பிரெயின் எடுத்து இந்த ஏஎஸ்ஓ டைட்டர் இந்த மாதிரி சில இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து பார்த்து இந்த கொரியா ஏன் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். அது ஏன் வருதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கான காரணத்தையும் சரி பண்ணணும். அதே சமயத்தில் இந்த அப்நார்மல் மூமெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு டோபா பிளாக்கர்ஸ் இருக்குது, அதுவும் கொடுப்போம். இது கொடுக்கும்போது இந்த கொரியாலேருந்து ஓரளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வெளியில் வந்துடலாம். இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளமாக இருக்கும்போது அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் ஜெனட்டிக் தெரப்பியும் இப்போ டெவலப்மெண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த கொரியா அப்படின்றது வந்து உயிருக்கு ஆபத்தான பெரிய வியாதி கிடையாது. ஜஸ்ட் இதை வந்து problem இன் the movement, அவ்வளோதான். ஸோ இவங்களுக்கு வந்து ஐக்யூ லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த கொரியா வந்து கார்டேட் நியூக்ளியஸை மட்டும் அஃபெக்ட் பண்ணும்போது நம்ம சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். ஆனால் அதோடு சேர்ந்து ப்ளஸ்ன்ற மற்ற ஸ்ட்ரக்சர்ஸும் அஃபெக்ட் ஆகும்போது நம்ம இன்னும் டீட்டெயிலாக இவால்வேட் பண்ணி ம வேறு ஏதாவது காக்னிஷன் அஃபெக்ட் ஆயிருக்கா அதையும் நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இது வந்து நியூராலஜியில் ரொம்ப காமன் கண்டிஷன் கிடையாது. இருந்தாலும் இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேத்துக்கு இது வியாதினே தெரியாமல் ஒரு இடத்துல நிற்க முடியாமல் இங்கிட்டு ஆடிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. டிக் டிசார்டர்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது மாதிரி தான் இந்த கொரியாவும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிடலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.